எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து வெங்க வெள்ளிக்கிழமை. நீங்க அம்மா பருப்பு தான் போடுறீங்கன்னு நினைப்பீங்க. நான் பருப்பு இல்ல, வெங்காயம் வந்து அவ்வளோ மலிவா இருக்குது எங்க ஊர்ல. இப்ப கூட வண்டியில போச்சு, நாலு கிலோ நூறுரூவா, நாலு கிலோ நூறுரூவானே. சரி, வெங்காயத்தை வச்சு இன்னைக்கு ஒரு வெங்காயம் புளிக்குழம்பாட்டம் வைக்கலாம். அது வச்சோம்னா சூப்பரா இருக்கும். எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அது ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். அது இந்த தனியா ஒண்டியமா இந்த பிள்ளைங்க பசங்களை ஹாஸ்டல் இருக்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்கள வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த அந்த குழம்பு தான் இப்ப நான் வச்சு உங்கள்கிட்ட எப்படின்னு காட்ட போறேன். பார்த்து அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க போலாம்.
அம்மா உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்மா.
என்ன சாமி?
இங்க எந்திரி ஒரு நிமிஷம்.
என்ன?
நீ செஞ்சிய வடகம் அதை பார்த்து செம்ம ஹிட் ஆயிடுச்சுமா.
ஆ
டெய்லி ஒவ்வொருத்தங்க செஞ்சு செஞ்சு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஐயோ
இப்போ வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு அக்கா வந்து செஞ்சு நல்லா வந்திருக்கு அப்படின்னு மெசேஜ் போட்டிருக்காங்க.
ஆ ஐயோ ஓ ஆமா பாரு,
ம், நல்லா அழகா உருண்டை பிடிச்சிருக்காங்க.
அத்தை பாரு, சூப்பரா நல்லா லட்டு மாதிரி, திருப்பி லட்டு மாதிரி பிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க. ம், அழகா சூப்பரா வந்திருக்கு, தேங்க்ஸ்மா ஃப்ரம் பிரான்ஸ் அப்படின்ட்டு வந்துட்டு நமக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ஓகே, நாங்க பாரு, ஆ நம்மளுக்கு காஞ்சிருச்சு கண்ணு.
நம்மளது காஞ்சிருச்சா? இன்னும் காயணும்.
ஆ இந்த எண்ணெய் பசிக்கிறதுக்கு இருக்கு, இன்னும் கொஞ்சம் எடுத்து வெளியே வைக்கிறேன். இங்க பாருங்களேன், நானும் செஞ்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சல உங்கள்கிட்ட காட்டிட்டாது. மடி செஞ்சது இன்னும் காஞ்சிக்கிட்டு இருக்குது.
மறுபடியும் செஞ்சிருக்கியா?
மடி செஞ்சு காஞ்சிட்டு இருக்குது.
சரி சரி,
ஏன்னா இது வருஷத்துக்கு பத்தாது கண்ணு, அதனால இன்னும் கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கிறேன்.
Okay okay. So இந்த மாதிரி வேற யாராச்சும் செஞ்சிருந்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் amma kai pakkuvam இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு அனுப்பிச்சுடுங்க. அடுத்த வீடியோல கண்டிப்பா காமிக்கிறோம்.
நான் பார்க்குறோம். ஆ
அஹ் இதை அனுப்பிச்சு விட்ட அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி கண்ணு.
ம்.
செஞ்சதுக்கு நீங்க பார்த்து செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் டேஸ்ட் குழம்ப தாளிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். இங்க பாருங்களேன், நான் வந்து சின்ன சின்னதா உருண்டை பிடிச்சேன். ஏன்னா அப்பதான் சீக்கிரம் காயுமேனு.
இந்த மாதிரி சிம்பிளா ஈஸியா போட்டா செஞ்சு பாக்குறாங்கம்மா.
ஆமா கண்ணே, அதுக்குதான் பெருசா செய்ய செஞ்சா அது கொஞ்சம் கஷ்டம்.
ஆஹ்
சிம்பிளா வீட்டுல இருக்கிற எடுத்து டக்கு டக்குன்னு செஞ்சோம்னா அதே மாதிரி செய்வாங்க.
சரி, இனிமேல் புதுசு புதுசா சிம்பிளா செய்யறோம். ஓகே, சத்தியம் பண்ணு.
ஓகே,
நிறைய பேர் அதான் கேக்குறாங்க.
சத்தியம்.
நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா புதுசா போடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ அதான்
ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம வந்து புதுசு புதுசா போட்டுட்டு இருந்தோம்.
ஆமா,
எல்லா புதுசையும் போட்டாச்சு. இனிமேல் எங்க போய் புதுசு தர்றது?
என்னத்த போடுறது?
இனிமேல் வேற கண்ட்ரிக்கு போய் ரெசிபியை கத்துட்டு வந்துடலாம் அப்படி. சரிம்மா, இப்போ இந்த புளிக்கு இது ஆரம்பிச்சிடலாமா வெங்காய குழம்பு?
ஆஹ் இப்ப வெங்காய குழம்பு ஆரம்பிச்சிடலாம். இப்ப வெங்காய குழம்பு தான் வைக்க போறோம். இப்ப அதுக்கு என்னென்னா, நான் வெங்காயம் தான் மெயினா வேணும். வெங்காயம்லாம் உளிச்சுக்கிட்டு அப்புறம் நான் செய்யும் போது ஒவ்வொன்றும் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
அம்மா, இன்னைக்கு நீ படிச்ச ஸ்கூல்ல ஆண்டு விழா போல.
ஆமா சாமி, இன்னைக்கு ஆண்டு விழா.
வரும்போது அந்த வழியே தான் வந்தேன்.
ஆ
அந்த ஐம்பது வருஷத்துல படிச்சவங்க எல்லாத்தோட போட்டோவையும் பிளக்ஸா வச்சு முன்னாடி வச்சிருக்காங்க.
ஆ பாரு, என் போட்டோ வைக்கல, நான் தான் சொல்லல.
தெரியலையே, நீ படிச்ச போட்டோ இருந்துட்டு நீ இருந்திருப்ப தெரியல.
அதான் ஓ அதனால அட நான் போய் பாக்குறேன், நான் இருக்கிறேன் நானு.
நல்லா குட்டி குட்டி பிள்ளைங்களா இருக்கிறதுனால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ம், நானும் தேடி பார்த்தேன், தெரியல. நான் இருக்கேனானே தெரியல அந்த போட்டோல.
தெரியல.
நிறைய எல்லாம் சின்ன வயசா இருக்கிறதுனால வருஷம் போட்டிருந்தா வச்சா கண்டுபிடிக்கலாம்.
ஆ
வருஷம் போடலையா, அதனால கண்டுபிடிக்க முடியல.
ஆ சாமி அதில் வச்சுதான் என் வருஷம் என்னன்னு கண்டுபிடிச்சோம். யா சாமியே அதை பார்த்தனா இன்னைக்கு ஆ என்ன ஆனா எடுத்தாங்க நப்பிலாம் குறிப்பு போட்டாலும் அப்படியே எடுத்தாங்க.
ம். போட்டோல எடுத்தாங்களா நீ படிக்கும்போது? நீ படிக்கும்போது போட்டோல எடுத்தாங்களா? ம். அதான் இன்னைக்கு ஆண்டு விழா செமையா இருக்க போகுது.
ஆமா, நான் படிச்ச ஸ்கூல்ல, தீபனேஷ் படிச்ச ஸ்கூல்ல, புவனேஷ் படிச்ச, நாங்க மூணு பேரும் ஒரே ஸ்கூல்ல.
அப்பாவும் அங்க வரும் படிச்சிருக்கோம்.
ஏன் அப்பா இங்க படிக்கலையேம்மா, அப்பா கண்டிப்புதூராமா.
அப்பா எங்க படிக்கலையா?
அப்பா கண்டிப்பூர்ல குடியிருந்தாங்க.
சரி சரி.
ஆமா, அந்த சைடு. அதான் அவங்க அந்த சைடு தான் படிச்சிருப்பாரு, நாம தான் இந்த சைடு.
ம்.
வீடியோ எடுக்க கூப்பிட்டாங்க.
போலாம், சாயங்காலம் போய் எடுப்போம். ம்.
அந்த அந்த எச்எம் மேடம் வந்து கேட்டாங்க, உங்க பையனை வர சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் புவனேஸ்வரி கேட்டாங்க, எல்லாம் இங்கதான் படிச்சாங்கன்னு. ஒன்னையே தம் ஒன்னையே அண்ணன்னு சொன்னேன், நான் என்னையும் சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
நானும் இங்கதான் படிச்சுக்க மாட்டேன்னு சொல்ல எனக்கு தெரியல, மறந்துட்டேன். சரி என்னம்மா சொல்லி தெரியும்னு நான் படிச்சதே ஆவரங்காடு தான்.
ம்.
ஹைஸ்கூல் தாண்டவே இல்லை, ஆவரங்காடே வந்துட்டேன் நான்.
இந்த வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் பள்ளிப்பாளையம் ஆவரங்காடு துவக்கப்பள்ளியில படிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு மணிக்கு, அஞ்சு மணிக்கு இல்ல மதியானத்துல இருந்தே வந்து ஆனுவல் டே வந்து ஸ்டார்ட் ஆகுது.
மத்தியானம் இருந்தேன்.
ஸோ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி கண்டிப்பா ஆவரங்காடு வந்துருங்க, செம்மையா செலிப்ரேட் பண்ணலாம். கல்வி சீரெல்லாம் இருக்கா மாமா? கல்வி சீரு, கல்வி சீர்னா இப்ப கல்யாணத்துக்கு எப்படி சீர் கொண்டு போவாங்க, அந்த மாதிரியே வந்து பள்ளிக்கூடத்துக்கு தேவையான பேனா, புத்தகம், பெஞ்சு, டேபிள் அந்த மாதிரி எல்லாமே வந்து மாட்டு வண்டியில வச்சு அப்படியே சீரா கொண்டாட போறாங்களாமா.
கல்வி சீர்னா? ஆமா. ஐ ஐ சூப்பர்.
அந்த அண்ணன் தான் சொன்னாங்க.
ம் சந்தோஷம்.
ஸோ நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க, செமையா இருக்கும்.
வா, நாம எல்லாம் செட்டா யாரு என்னோட எல்லாம் வர செட்டா படிச்சுக்கலாம் தெரிஞ்சு நீங்க சொல்லுங்க.
அம்மா கூட படிச்சவங்க யாராச்சும் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, ஏன் நாமெல்லாம் இப்ப ஒரு கேங்க இருந்தோம், எல்லாம் எந்தெந்த திசைக்கு போயிட்டுமா ஒண்ணும் தெரியல. ஒருத்தர் என்னோட படிச்சவ மாரியங்கோள் இருந்தா மகேஷ்னு, அவ இப்ப இங்க இருக்கிறாள், எங்க போறான்னு தெரியல. என்னோட படிச்சவங்க இங்க இருக்கிறாங்க கண்ணு.
ம். அதான் அதான் அதான்.
எனக்காச்சும் சந்திப்புன்னு வச்சுக்காவே.
இன்னைக்கு பள்ளிக்கூடம் போனீங்கன்னா கூட படிச்சவங்க எல்லாரும் வருவாங்க.
ஆமா கண்ணு.
அடையாளமே தெரியாது, யார் யார் கூட படிச்சாங்கன்னு கூட நான் தெரியாது.
ஆஹ் தெரியாது. அவன் பார்த்து நம்ம சந்திச்சு நாமெல்லாம் படிச்சுன்னு சொல்லிக்கிட்டதான்.
ம்.
A few moments later.
அதே மாதிரி ஆண் சிங்கம் பெண் சிங்கம் இணைஞ்சிருக்கும் போது அது மனுஷனையே வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. இங்க வர டூரிஸ்ட் நிறைய நேரங்கள்ல பாம்பு நின்றுச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு போக தொடங்குவாங்க. அதனால அவங்க அனிமல் இடத்த அடையாளம் வச்சுட்டு அதை நோக்கி போவாங்க.
சீரியல் மாதிரி உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க.
எனக்கு அந்த அடையாளம் அது தெரியுது.
இது ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும்.
அந்த மலை, அந்த மலையோட வரலாற்றுல ஒரு
வெறும் கடல்ல நம்ம கஷ்டப்படுறோம்.
சின்ன வயசுல டெய்லியும் பார்ப்போம்,
மனித பனிமலை கிடையாது. அப்படி இருந்தா அது ஒரு முன்னுரையா மாறி நதினா அதுக்கு பக்கத்துல பண்ணைகள், கிராமங்கள் மக்கள்
இப்ப போடுறதே இல்ல.
இது எத்தனாவது சேனல் எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால நான் போடுறது இல்லை.
இருந்தே ஆகணும். சூரியன் இப்போ விவசாயம் நோக்கி முன்னேற்றம் அப்படின்னா எனக்கு.
பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சதாப்பா? இன்னும் ரெண்டு அடிக்கணுமா இதுக்கு மேல? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த மட்டி அடிச்சாச்சு. மட்டி அடிச்சு சரிசமமாக்கினதுக்கப்புறம் இப்போ இதுக்கு மேலே வந்து பெயிண்ட்டு. அந்த டிசைன்லாம் எப்படி உனக்கு போட தெரியுமா?
வெங்காய குழம்புக்கு மெயினாக நமக்கு வெங்காயம் தான் வேணும். வெங்காயம் பாருங்க, நான் ஒரு கால் கிலோ வெங்காயம் க உளிச்சு வச்சிருக்கிறேன். அதுலேயே ரெண்டு கட்டி பூண்டு உளிச்சு வச்சிருக்கிறேன் நான். பூண்டு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பூண்டு ரெண்டு கட்டி தான் போட்டிருக்கிறேன். வெங்காயம் தான் நிறைய கால் கிலோ வெங்காயம் உளிச்சு வச்சிருக்கிறேன். மெயினானது என்ன, வெங்காய குழம்புனா நம்ம வெங்காயம் தான் வேணும். இங்கே பாருங்க எவ்வளோ வெங்காயம். இதை வந்து ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். உளிக்க தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உளிச்சு முடிச்சுட்டேன். பட பட படப்படன்னு நம்ம செய்கிற வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
எனக்கு தேவையான பொருள்லாம் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லு பார்க்கலாம்.
மறுபடியும் எடுத்து வச்சுட்டுமா?
அது போடாம சொல்லிக்கலாம்.
சரி,
எவ்வளோதான தேவையான பொருள்?
ஆமாம் பாருங்க, வெங்காயம் வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டி பூண்டு உளிச்சு வச்சிருக்கிறேன், ரெண்டு தக்காளி, புளி வந்து ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சை பழம் சைஸில் நான் கரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இது இதை வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். புளி வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பேஸ்ட்டாக தான் நமக்கு தேவைப்படும். நம்ம பேஸ்ட்டை இதை அரைச்சிக்கலாம். பாருங்க, பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருந்தால் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம செஞ்சிடலாம். நம்ம பெரிய கையாக இருந்தால் ரெண்டா ரெண்டாக கட் பண்ணிடுங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நான் அப்படியே போட்டுறேன். இவ்வளோ தான் பெருசாக இருக்குது,
போட அப்படியே சாப்பாட்டில் பண்ணி சாப்பிட்டு நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். எண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றணும். நம்ம ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெயாட்டு ஊற்றிக்கலாம்.
இது என்ன நம்ம நல்லா இல்லையா?
கல்லெண்ணெய் கண்ணு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தான்.
ஏன் நல்லெண்ணெய் தான் ஊற்றுவாங்க புளிக்குழம்புக்கு.
நல்லெண்ணெய் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எண்ணெய் இல்லை, அதனால கல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
அப்படியா? சரி சரி. ம்,
நல்லெண்ணெய் செஞ்சாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். வேணா கொஞ்சோண்டு மிஸ் பண்ணிக்கலாமா? என்ன ஊற்றிக்கிறேன்.
அதான் இவ்வளோ எண்ணெய் இருக்குல்ல.
ஒரு இதுக்கே ஊற்றிட்டோம்னா அப்புறம் எதுவும் மீன் குழம்புக்கு இது ஒன்று அதெல்லாம் கலந்துக்குவேன். போதுங்கண்ணு. எண்ணெய் பாரு, நல்லா தாராளமாக ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெயாட்டு தாராளமாக ஊற்றிருக்கேன். இதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்காங்க, அப்போ தான் குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். வெறும் நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் சமைங்க இன்னும் பிரமாதமாக இருக்கும். நான் கலந்துக்கிட்டேன் கல்லெண்ணையும் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிக்கணும். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, கொஞ்சம் சீரக மிளகு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனு. இவ்வளோதான் இது மெயினான பாயிண்ட்டு. அவ்வளோதான். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டோம். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டு நல்லா இப்போ செவக்க இது வணக்கிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த குழம்புலாம் பழசாக பழசாக தான் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. நல்லா பாருங்க, வெங்காயம் பூண்டு நல்லா செவந்து நல்லா வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வணக்கணும். நல்லா வணங்கிருச்சு. அரைச்சி வச்சு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கிறேன், இது இதில் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் பச்சை வாசம் வர வரையும் இது ஒரு கலர் கலந்துக்கலாம்.
சில தக்காளி அப்படியே போட்டால் திப்பி திப்பியே நமக்கு அது எடுத்து சாப்பிடும் போது இதாக இருக்கும் சாப்பாடுல. அதெல்லாம் இப்படி அரைச்சி ஊற்றிட்டோம்னா ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு ஒரு குழம்பு மாதிரி கிடைச்சிரும். அதுக்கோசரம் இப்படி அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா இது கொதிச்சு வருது. இது கூட வந்து நம்ம மிளகுடியெல்லாம் சேர்த்திக்குவோம்.
அவ்வளவுதானா?
சிம்பிளான குழம்பு தான், ஒன்றும் பெருசா இல்லை. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் வெந்ததுன்னா குழம்பு ரெடி ஆகும். இன்னும் இது புளியெல்லாம் ஊற்றணும்.
அப்படியே ஒரு நாளைக்கு செஞ்சு வச்சா ஒரு வாரத்தையே ஒட்டிடுவேன்.
தாராளமாக சில பூடேஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்குறேன் நான். அவனுக்கு செஞ்சு கொடுத்தா வச்சு சாப்பிடுவான். இது வந்து குழம்பு, இது வந்து சாம்பார் பொடிக்கணும்.
ஓகே,
சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூனு சேர்த்துக்கோ. ரெண்டு ஸ்பூனு தான் இருக்குது, எடுத்துருக்கு பிரிச்சு இருக்குது, எடுத்து கொட்டணும். அடுத்து மல்லித்தூள் போட்டுக்கோ. மல்லித்தூள் ஒன்று, ரெண்டு ஸ்பூனு. நம்ம குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்காங்க. நான் குழம்பு கொஞ்சம் கம்மியாக தான் வைக்க போகிறேன், அதனால நான் கம்மியாக போட்டுக்கிறேன். இந்த காரம் பத்தாது, இல்லை நம்ம மிளகாத்தூள்ல போட்டுக்கணும். இது வந்து வெறும் மிளகாத்தூள், இது ஒரு ஸ்பூனு. ஏன்னா கலருக்கொசரம். இல்லை நம்ம வீட்டில் நம்ம அரைச்சி வச்ச மறுபடியே போட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்காங்க. நான் வந்து இன்னைக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இது போட்டாதான் அந்த கலரே குழம்புக்கு நல்லா தெரியும்.
ஆ அந்த சிவப்பு கலர் கிடைக்கிறதுக்கோசரம் இது போட்டிருக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்குவோம். சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. இதையும் நம்ம ஊற்றிக்கலாம். புளி ஊற்றியாச்சு. இப்போ இது இவ்வளோதான் வேலை. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்தி நல்லா சுண்ட விட்டோம்னு வச்சுக்கோங்க. அழகான ஒரு வெங்காய குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம கிடைச்சிடும். நம்ம தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன்னா அப்படியே இருந்தால் ரொம்ப சுண்டி போயிடும். நல்லா கொதிக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சுண்டுற அளவுக்கு வச்சுக்கலாம்.
இது வந்து எவ்வளவு நேரமா கொதிக்கணும் இப்ப?
இது ஒரு கால் மணி நேரம் கொதிச்சா போதுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிச்சா போதும், அவ்வளோதான். இதுக்கு வந்து உப்பு போட மறந்துட்டேன், உப்பு போடுறேன். உப்பு மஞ்சத்தூள்லாம் போடணும்ல, தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு மஞ்சத்தூள். அவ்வளோதான் குழம்பு. ஒரு பெரிய இதே இல்லை, தெரியாதவங்க கூட செஞ்சு இதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம்.
எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
எனக்கு இங்க நாக்கு ஊறுது. சூப்பராக்கா?
கொதிச்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நம்ம கொதிக்க விடணும். கொதிச்சு வந்தாட்டி உங்கள்கிட்ட குழம்பு காட்டுறேன்.
A few moments later.
குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தியா?
வாவ், பார்க்கவே செம்மையா இருக்கு.
நல்லா இருக்குது. பூண்டு இனிப்பு கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு சக்கரை போடுங்க. வெல்லம் இருந்தால் போடலாம், நம்ம ஊரில் வெல்லம் இல்லை. கொஞ்சோண்டு சுவைக்கு வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை, கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டோம், நாட்டு சக்கரை. உங்ககிட்ட வெல்லம் இருந்தாலும் போட்டுக்காங்க, அது நம்ம தான். எனக்கு வெள்ளம் இல்லைனா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கூட கடை பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்கு பாருங்க குழம்பு. அப்படியே தேன் போல் அப்படியே கொஞ்சோண்டு சுட சுட சோத்தை போட்டு கொஞ்சோண்டு அள்ளி வச்சு சாப்பிட்டா சோறு எவ்வளோ உள்ள போகும் தெரியுங்களா? அவ்வளோ பிரமாதமா இருக்கும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஒரு நாளைக்கு முன்பு.
பாருங்க அம்மா அதுக்கப்புறமும் வந்து வடகம் செஞ்சிருப்பாங்க போல, காஞ்சிக்கிட்டு இருக்கு. பாப்பாமா என்ன காது என்ன சாச்சி வச்சுட்டு இருக்க கழுத்தை?
குழம்பு காது குறையுது, சரி காதுக்கு மருந்து ஊத்தணுமா?
ம்
பஞ்ச காணம் சேர்த்து வழுந்து கீழே போயிருப்பேன்னு அப்படியே வச்சுட்டு போறேன். திடீர்னு காது குறையுது. எறும்பு பூந்தா குறை குறை குறைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கேக்குது. எறும்பு பூந்திருந்தா காது வலிக்கும், என்னன்னு தெரியல.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எங்க பையன் கிளம்பியாச்சு.
நம்ம ஊர்ல நோன்பு போட்டிருக்காங்க, அதுக்கோசரம் வருஷ சாப்பாடு வாங்க பாரு.
அதுக்கு லோபி போட்டிருக்காங்க. சொல்லுங்க, என்ன வாங்க போறோம்?
பொருள்
என்ன வாங்க போறேன்னு சொல்லுங்க.
பொருள் சரி, சீரம்லாம் விலை குறைஞ்சிருக்குதுனாங்க. பார்த்த வீட்டுல இருக்குது, இருந்தாலும் சரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டா வருஷத்துக்கு நமக்கு ஆகுமேட்டு.
விலை கம்மியா இருக்கும் போதே வாங்கிட்டே போறீங்க.
ஆஹ் விலை கம்மியா இருக்கும் போது வாங்கிட்டு வரேன். சரி அதுக்குதான் சரி கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் மிளகு கடலப்பருப்பு வாங்கிட்டு வரேன். இப்போ அதுக்குதான் நம்ம ஷாப்பிங் போறோம்.
ஷாப்பிங் மளிகை கடைக்கு போற ஷாப்பிங்.
ஒரு ஷாப்பிங், ஆமா அதுவும் ஷாப்பிங் தானே.
சரி போயிட்டு வருவோம். சரி வாங்க, எங்க ஊர்ல என்னென்ன பொருள் என்னென்ன விலைக்கு விற்குதுன்னு தெளிவா சொல்றோம்.
ஆமா
உங்க ஊர்ல என்னென்ன விலைன்னு நீங்களும் தெரி சொல்லுங்க. போலாமா?
போலாம். இப்பதான் சீசன் டைமு. இப்போ வாங்கிட்டோம்னா வெயில் நல்லா அடிக்கிறதுனால வந்து நம்ம வாங்கி நல்லா பக்குவமா காய வச்சு எடுத்து வச்சோம்னா பூச்சியே விழுவாது. பொருள் வாங்க இந்த வருஷம் இந்த மாசத்துல நல்லா வாங்கி காய போட்டு எடுத்து வச்சுக்காங்க. உங்களுக்கு வந்து பூச்சி உருவாக இருக்கிறதுக்கு வந்து இந்த கா பூச்சி.
அதாவது வாங்கிட்டு வந்து எப்படி செய்ய அதை சொல்லிடலாம்.
ஆ சரி, புளி இரநூறுவாயவங்க.
ம் புளி
சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தந்திருக்காங்க பாரு.
புளிக்கலையா? நீ பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
புளிக்குது, வேண்டாம், ரொம்ப புளிக்கிறது
கிலோ இரநூறுவாய்ங்க கூட.
வேணாம். ம் ம் புளி நல்லா இருக்குது.
புளி நல்லா இருக்கா? புளி நல்லா இருக்கா?
இரநூறுவாய்க்கு பட்ஜெட் நமக்கு தாங்காது. நம்ம என்ன கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் பார்ப்போம்.
ஈரோட்டுக்கு வந்து இங்க பள்ளிப்பாளையம் வந்தோம். விக்கு மாதிரியே யாரோ ஒருத்தங்க இருக்காங்க. ப்ரோ உங்க பேர் விக்கா?
இல்ல விக்னேஷ். படம் பார்த்தியான்னு
விக்கே மாஸ் காமிக்கிறவங்க எங்க பார்த்தாலும் இருக்கு.
பொழப்புக்கு
ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க. Okay okay.
வீட்டுக்கு போனியா? அத்தையை தேடிக்கிட்டா தினேஷ் தேடிக்கிட்டா?
வீட்டுக்கு போனேன்.
ஆ
சித்தி தேடி அங்கே போனோம்.
ம் வீட்டில் இல்லைன்னு
வீடு பூட்டி இருந்துச்சு.
ஆ
வீடு பூட்டி இருந்துச்சு. கதவு தட்டினேன், வீட்டுக்குள்ள இருந்து சவுண்டு. உங்கள் அத்தை கடைக்கு போயிருக்கிறா அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து சவுண்டு வந்துச்சு. அதான் கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் என்ன?
A few moments later.
Mummy bathing. மா போயிட்டுறமா. இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவலில் வச்சு இப்போ சாப்பிட்டேன், வீடியோ எடுக்கல. ஸோ போயிட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுவேன். ஸோ நீங்களும் ஆவரங்காடு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு சாயங்காலம் வாங்க. அம்மா நானும் எல்லாருமே அந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வருவோம். ஸோ அங்கே மீட் பண்ணலாம். Tata, bye bye, see you.